இஸ்ரோவோட அடுத்த பாய்ச்சல். குஜராத்ல பத்தாயிரம் கோடி ரூபா செலவுல புது விண்வெளி மையம். என்னது இது? நம்ம இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ பத்தாயிரம் கோடி செலவுல குஜராத்ல ஒரு பிரம்மாண்டமான விண்வெளி மையத்தை கட்டப் போறாங்க. இது டியூக்கும் வேராவலுக்கும் இடையில கடலோர பகுதியில அமையப் போகுது. இது இஸ்ரோவோட வளர்ச்சியை வேகப்படுத்தும்னு இஸ்ரோ விண்வெளி பயன்பாட்டு மைய இயக்குனர் நீலேஷ் தேசாய் ஒரு நேர்காணல்ல சொன்னாரு. இந்த புது மையம் வந்தா ராக்கெட் ஏவுதல்கள் இன்னும் வேகமாகும். அதுவும் அவசரத் தேவைகளுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். குஜராத் எதுக்கு தேர்வு செஞ்சாங்கன்னு தெரியுமா? அங்க பூமத்திய ரேகைக்கு பக்கத்துல இருக்கிறதால ராக்கெட் ஏவும்போது எரிபொருள் செலவு குறையுமாம். அப்புறம் குஜராத் அரசு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து முப்பதுக்கு விண்வெளி தொழில்நுட்ப கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது தனியார் நிறுவனங்கள்லாம் விண்வெளித் துறையில பங்கேற்க வழிவகுக்குது. இந்த மையத்தால சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் வேலைவாய்ப்புகள் உருவாகும்னு சொல்றாங்க. சந்திரயான் ஐந்து, ககன்யான் மாதிரியான பெரிய திட்டங்களுக்கும் இது ரொம்ப முக்கியமா இருக்குமாம். இஸ்ரோ ஏற்கனவே இந்திய விண்வெளி நிலையத்தோட முதல் பகுதியை இரண்டாயிரத்து இருபத்தெட்டுக்குள்ள ஏவ திட்டம் போட்டிருக்காங்க. இரண்டாயிரத்து நாற்பதுக்குள்ள மனிதர்களை நிலாவுக்கு அனுப்பணும்னு இஸ்ரோ தலைவரான எஸ் சோமநாத் வைவ்ரண்ட் குஜராத் உச்சி மாநாட்டுல சொல்லியிருக்காரு. இந்த புது மையம் நம்ம நாட்டோட விண்வெளித் திறனை பல மடங்கு அதிகரிக்கும். நம்ம இந்தியாவை உலக விண்வெளி வரைபடத்துல இன்னும் பலமான இடத்துக்கு கொண்டு போகும். என்ன நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க?